உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 18ஆம் வாரம் வியாழன். முதல் வாசகம் எரேமியா இயல் 31, இறைவாக்கியங்கள் 31 முதல் 34 முடிய. இவ்வாசகத்திலே எரேமியா ஆன்மீக இயலின் உச்சக்கட்டத்தை விளக்குகிறார் எனலாம். இதுவரை திருக்கோயில், திருச்சட்டம், சடங்குகள், உடன்படிக்கை பெட்டி, விருத்தச்சேதனம் இவையென்ன வெளி அமைப்புகள் வழி இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ முடிந்தது. இனி அவ்வாறு இராது. மாறாக இறைவன் விரும்புவது உள்ளத்து உண்மையே. திருப்பாடல் 51:6 என்பதை இவ்வாசகம் வெளிப்படுத்துகிறது. புதிய உடன்படிக்கை மன்னிப்பளிப்பது. பழைய உடன்படிக்கையை இஸ்ராயலர் முறித்து போட்டனர். 31, 32. எனவே புதிய உடன்படிக்கை தரப்படுகிறது. அவருடைய அக்கிரமத்தை மன்னித்து விடுவோம், அவருடைய பாவத்தை நினைவு கூறவே மாட்டோம். 31, 34 என்பது இந்த உடன்படிக்கையின் தத்துவம். எனவே இறைவா, என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும், என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். திருப்பாடல் 51:2 என்று அழுவோம். அவரே ஈசப்புல்லால் நம்மை தெளித்து தூய்மைப்படுத்துவார். திருப்பாடல் 51:7. நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன், நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாவீர்கள், உங்கள் எல்லா தீட்டிலிருந்தும் நான் உங்களை மீட்பேன். எசேக்கியேல் 36:25, 29 என்பார். கடவுளே, பாவியாகிய என் மீது இறங்கியருளும். லூக்கா 18:13 என்று அடிக்கடி சொல்ல கற்றுக்கொள்வோம். புதிய உடன்படிக்கை இதய ஆழத்தை தொடுவது. வெளி சட்டங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் முதலியன பயனற்றன. எனவே தான் நம் திருச்சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்போம், அவருடைய இதயங்களின் மேல் அதை எழுதுவோம். 31, 33 என்பார் ஆண்டவர்.
தீய எண்ணங்கள் உள்ளத்திலிருந்து வெளிவருகின்றன. மத்தேயு 15:19 என்பதால் மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும் என்று பாரதி பாடுவார். இத்தகைய நிலையை நாம் அடைய நல்லறிவு வேண்டும். அவ்வறிவை அளிப்பவர் தூய ஆவியாரே. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். திருப்பாடல் 51:10 என்று வேண்டுவோருக்கு இறைவனே அவ்வுள்ளத்தை அருள்வார். நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்ளும் உள்ளத்தை நான் அவர்களுக்கு கொடுப்பேன். அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள், நான் அவர்கள் கடவுளாய் இருப்பேன். எரேமியா 24:7, ஓசே 2:20. இத்தகைய உள்ளார்ந்த அறிவுக்காக, அனுபவத்திற்காக இறைவனிடம் வேண்டுவோம். திவ்ய நற்கருணையே இந்த புதிய உடன்படிக்கை. மத்தேயு 26:28. எனவே திருப்பலியில் திருப்பந்தியில் பங்கெடுப்பதன் மூலம் உடன்படிக்கை உறவு நம்மில் பூத்து காய்க்கும். புதிய உடன்படிக்கை நம் பொறுப்பை உணர்த்துவது. ஒவ்வொருவரும் தாம் செய்த நற்செயல்களுக்கோ தீச்செயல்களுக்கோ பொறுப்பாவர். தந்தையர் புளித்த திராட்சை பழங்களை தின்ன பிள்ளைகளின் பல் கூசிற்றாம் என்ற பழமொழி இனிமேல் வழங்கப்படாது. எசேக்கியேல் 18:1-4, எரேமியா 31:29 என்பார் ஆண்டவர். ஆம், புதிய உடன்படிக்கை நமக்கு நல் உரிமைகளை தரினும் அவற்றோடு நமது பொறுப்புகளையும் கடமைகளையும் உணர்த்தும் தன்மையது. இதை உணர்ந்து புதிய உடன்படிக்கை மக்களுக்கேற்ற புனித வாழ்வை, அன்பு வாழ்வை, நீதி வாழ்வை வாழ முயல்வோம். பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கு வந்த மார்க்கு 10:45 இயேசு புதிய உடன்படிக்கையின் தலைவர். அவரது முன்மாதிரியை பின்பற்ற முயலுவோமா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் 16 இறைவாக்கியங்கள் 13 முதல் 22 முடிய. நீங்களோ நான் யார் என்று சொல்கிறீர்கள்? 16:15 என்ற கேள்வியை இயேசு அன்று கேட்டார். இன்றும் நம்மிடம் கேட்கிறார். இன்றைய வாசகம் பேதுரு இக்கேள்விக்கு அளித்த பதிலையும் அப்பதிலுக்கு இயேசு கூறிய விளக்கத்தையும் எடுத்து கூறுகிறது.
பேதுரு நாம் இயேசு கிறிஸ்துவில் திருமுழுக்கு பெற்று அவரை நம் முழு முதற் கடவுளாக ஏற்றோம். எனினும் நாம் நம் அன்றாட வாழ்விலே அவரை பல தெய்வங்களுள் ஒன்றாக கருதுகிறோம். மகாத்மா காந்தி, புத்தர், மார்ட்டின் லூத்தர் கிங் போன்ற அவரையும் ஒரு பெரியவராக எண்ணுகிறோம். அல்லது எலியா, எரேமியா போன்ற இறைவாக்கினருள் ஒருவராக பார்க்கிறோம். அல்லது 10ஓடு 11 என்ற முறையில் நாம் அடிமைப்பட்டு கிடக்கும் குட்டி தெய்வங்களுள் பணம், பேர், புகழ், பொன், பெண், மண்ணோடு இவற்றோடு ஒன்றாக நினைக்கிறோம். நீர் மெஸ்ஸியா, உயிருள்ள கடவுளின் மகன் என்ற பேதுருவின் நம்பிக்கை அறிக்கை நமதாகிறதா? அத்தகைய அறிக்கைக்கேற்ற முறையில் நம் வாழ்வு அமைகிறதா? நமது நம்பிக்கை அதை வாழ்கிறோமா? இயேசு தனிப்பெரும் தலைவர் மட்டுமன்று உயிருள்ள கடவுளின் மகன் என்பதை உணர்கிறோமா? இயேசுவே, நீர் உயிருள்ள கடவுளின் மகன் என்று திரும்ப திரும்ப கூறுவோம். தனிப்பெரும் நம்பிக்கை அறிக்கையை வெளியிட்ட பேதுருவை இயேசு புகழ்கிறார். நீ பேர் பெற்றவன், இதை உனக்கு வெளிப்படுத்தியது வானகத்தில் உள்ள தந்தையே. 16-17 என்பார். இயேசு கிறிஸ்து ஆண்டவர். பிலிப்பியர் 2:11, திருத்தூதர் பணி 2:36, ரோமையர் 10:9, 1 கொரிந்தியர் 12:3 என்று எல்லா நாவுமே அறிக்கையிடும் என்பார் பவுலடியார். நமது நாவு மட்டுமன்று நமது வாழ்வும் செயல்களும் இவ்வாறு அறிக்கையிடட்டும். இயேசு நாம் இயேசு மெஸ்ஸியா, உயிருள்ள கடவுளின் மகன் என்பது உண்மை. எனினும் பேதுரு கூற்றை இங்கே நிறைவுபடுத்துகிறார். தாம் மெஸ்ஸியா தான், இருப்பினும் தான் பாடுகள் பலப்பட்டு கொலை செய்யப்பட இருக்கும் மெஸ்ஸியா என்பார். பேதுரு ஒருவேளை நாத்தான் இறைவாக்கினர் கூறிய மகிமிக்க மெஸ்ஸியா அரசரை மனதில் வைத்து 2 சாமுவேல் 7:10-14 இச்சொற்களை கூறியிருக்கலாம். இயேசு அவரது நம்பிக்கை அறிக்கையை ஏற்றாலும் தான் துன்புறு ஊழியன்தான் தான் துன்புற்று பிறருக்கு வாழ்வளிக்க வந்தவர். ஏசாயா 52:13, 52:12 என்பதை நினைவு கூறுகிறார். இனிய இயேசு, இன்பம் தரும் இயேசு, உயிர்த்த இயேசு, உயிரளிக்கும் இயேசு, மன்னன் இயேசு, மகிமையுடைய இயேசு என்பதை எளிதாக ஏற்றுக்கொள்கிறோம் நாம். ஆனால் அவர் துன்பப்பட்டவர், துயருற்றவர், பாடுகள் பட்டவர், சிலுவையில் மரித்தவர் என்பதை ஏற்க தயங்குகிறோம். அதே மூச்சிலே நமது வாழ்வில் எப்போது மகிழ்ச்சியை பெற நாம் மரிக்க வேண்டும் என்பதை ஏற்பதில்லை. உயிர் துறந்த இயேசு தான் உயிர்த்தெழுந்த இயேசு, உயிர் துறந்த இயேசு தான் உயிர்த்தெழுந்த இயேசு. எனவே நாமும் பிறருக்காக உயிர் துறப்பதில்தான், துன்பத் துயரங்களை ஏற்பதில்தான் இன்பம் உண்டு என்பதை உணர்வோமா? இன்பமும் துன்பமும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் என்பதை ஏற்போமா? சிலுவையில் இறந்த இயேசுவின் சீடர்கள் நாம் என்பதை உணர்ந்து நம் வாழ்வு சிலுவைகளை வரவேற்போம். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். லூக்கா 9:23. ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதி.